அனைவருக்கும் வணக்கம். அமைச்சரவை, ஓகேவா? லாஸ்ட் கிளாஸில் நம்ம ஆளுநர் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைக்கி மாநில அமைச்சரவை பார்க்குறோம். அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் ஆர்டிகல்ஸ். ஆனால் அறுபத்தி அஞ்சு, நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி அறுபத்தி ஆறு வந்து அட்வொகேட் ஜெனரலை பற்றி வரும். சரியா? நம்ம அமைச்சரவை பற்றி பார்க்குற ஆர்டிக்கல் மூணு தான். நூற்றி அறுபத்தி மூணு, நூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி அறுபத்தி ஏழு. சரியா? பார்க்கலாமா? ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி மூணு ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை உருவாக்க வழிவகை செய்யுது. சரியா? ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு அமைச்சரவை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுது. சரியா? நூற்றி அறுபத்தி மூணில் ஒன்று என்ன சொல்லுதுன்னா, முதலமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் வேண்டும். சரியா? ஆளுநரின் ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறது நூற்றி அறுபத்தி மூணு. முதலமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் போது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் வேண்டும் சொல்கிறது நூற்றி அறுபத்தி மூணில் ஒன்று. நூற்றி அறுபத்தி நான்கு முதலமைச்சரின் பரிந்துரையின்படி மாநில அமைச்சர்கள் நியமனம், அமைச்சர்களின் அதிகாரம், பொறுப்பு மற்றும் பதவி பிரமாணம் பற்றி பேசுது. நூற்றி அறுபத்தி நாலு என்ன பேசுது? முதலமைச்சர் பரிந்துரை பண்ணுறவங்க தான் மாநில அமைச்சர்களாக நியமிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லுது. சரியா? அவங்களுடைய அதிகாரங்கள் என்ன, அவங்களுக்கு கொடுக்கப்படுற பொறுப்பு என்ன, இது எல்லாமே நூற்றி அறுபத்தி நாலு தான் சொல்லுது. பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னா ஆளுநர் தான் அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று ஆளுநரால் முதலமைச்சர் நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்றது நூற்றி அறுபத்தி நான்கில் ஒன்று. ஓகேவா? முதலமைச்சர் ஆளுநரால் தான் நியமிக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லுது. நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று ஏ என்ன சொல்லுதுன்னா, தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில் முதலமைச்சர் உட்பட மாநில அமைச்சர்களின் எண்ணிக்கை சட்டப்பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பதினைந்து சதவீதத்திற்கு மேலே இருக்கக்கூடாது. சரியா? குறைந்தபட்சம் பன்னெண்டு பேர் இருக்கணும், இருந்தாகணும், பன்னெண்டு பேர் இருந்தாகணும். சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் பதினைந்தில் பதினைந்து சதவீதத்திற்கு மேலே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் பதினஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மினிஸ்டர்ஸ் வந்து இருக்கலாம். சரியா? ஆனால் இப்போ முப்பத்தி நான்கு மினிஸ்டர்ஸ் தான் இருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். சரியா? அநேகமாக செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்தால் முப்பத்தஞ்சு மினிஸ்டர் ஆக வாய்ப்புகள் இருக்கிறது.
அதுதான் நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று ஏ. இது எப்போ வந்து வந்தது? தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தத்தில் தான் வந்துச்சு. இது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி மூணில் தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில். ஓகேவா? இதே தான் அங்கே நாடாளுமன்றத்துக்கும் அதே பதினஞ்சு சதவீதம் தான் வரும். சரியா? இன்னொரு முக்கியமான ரெண்டு சட்ட திருத்தத்தை பார்த்துடலாம். நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் நைன்டீன் செவன்டி சிக்ஸ். ஓகேவா? மினி கான்ஸ்டியூஷன் அழைக்கப்படுறது எது? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் தான். சரியா? ஆளுநர் மாநில அமைச்சரவையின் ஆலோசனைக்கு கட்டுப்பட்டவர் என மாற்றப்படுகிறது. சரியா? ஆளுநர்ன்றவர் யாரு? ஆளுநர்ன்றவர் ஒரு நியமன பதவி தானே. இருந்தாலும் நிர்வாக அதிகாரம் அங்கே தான் இருக்குது. எல்லா சட்ட திருத்தமும் அவர் கையெழுத்து போட்டால் தானே ஆகுது. ஆனால் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி தான் அவர் செய்யணும். அமைச்சரவை ஆலோசனைக்கு கட்டுப்பட்டவர்னு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் வந்து ஆளுநருக்கு விதிக்குது. நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரியா? ஆளுநர் மாநில அமைச்சரவையின் ஆலோசனையை திருப்பி அனுப்பலாம். ஆனால் மறுபரிசீலனைக்கு பின் அவர் அமைச்சரவை ஆலோசனையின்படி தான் செய்ய வேண்டும், நடக் நடக்கணும். இப்போது அமைச்சரவை ஒரு ஆலோசனை ஆளுநருக்கு வழங்குது. ஓகேவா? ஆனால் அதை அவர் திருப்பி அனுப்புகிறார், மறுபணி மறு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று. ஆ அமைச்சரவை மறுபரிசீலனை செய்து மறுபடியும் அதையே திருப்பி அனுப்புனா அந்த ஆளுநர் செஞ்சு தான் ஆகணும். சரியா? அதுதான் நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சொல்கிறாங்க. சட்டப்பேரவையின் பெரும்பான்மை கட்சி தலைவரை முதல்வராக ஆளுநர் நியமிக்கிறார். சரியா? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நமக்கு இருக்கா? அதில் நூற்றி பதினேழு யார் வச்சுருக்காங்களோ அவங்க ஆட்சி அமைப்பாங்க. சரியா? பெரும்பான்மை இல்லை என்றால் தன் விருப்ப அதிகாரம் மூலம் அதிக உறுப்பினர்கள் பெற்ற கட்சியை ஆட்சி அமைக்க ஆளுநர் கோருகிறார். ஆனால் ஆளுநர் நியமிக்கும் நிர்ணயிக்கும் காலத்திற்குள் பெரும்பான்மையை அந்த கட்சி நிரூபிக்க வேண்டும். சரியா? இப்போ நூற்றி பதினேழு எம்எல்ஏ யார் ஜெயிக்கலையோ அந்த மெஜாரிட்டி இல்லாமல், ஓகேவா, ஒரு ஐந்து முனை போட்டிகள் அந்த மாதிரி நடந்து நூற்றி பதினேழு யாருமே வாங்கலைன்னா அதிக எம்எல்ஏ சீட் யார் வச்சுருக்காங்களோ அவங்கள ஆளுநர் ஆட்சி அமைக்க கோருவார். ஆட்சி அமைக்க கோர வந்த பிறகு அவர் நிர்ணயிக்கிற காலகட்டத்துக்குள்ளே நூற்றி எம்எல் நூற்றி பதினேழு எம்எல்ஏ வந்து ஆதரிக்கணும். சரியா? அதை தான் சொல்கிறாங்க. முதலமைச்சர் பதவிக்காலம் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று அடே அல்ல. சரியா? முதலமைச்சருக்குன்னு இத்தனை வருடம் தான் அப்படின்னு கிடையவே கிடையாது. எம்எல்ஏக்கு இருக்குது அஞ்சு வருஷம்ன்ட்டு. ஸோ எம்எல்ஏ அஞ்சு வருஷம் இருக்கு இல்லையா? எம்எல்ஏக்களுடைய ஆதரவு நூற்றி பதினேழு எம்எல்ஏவோட ஆதரவு ஐந்து வருட காலம் இருந்தால் அவ்வளோதான். சரியா? ஆனால் அந்த கூற்று காரணத்தில் வேணால் இந்த மாதிரி வச்சுக்கலாம். முதலமைச்சரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்லியிருந்தால் அந்த கூற்று தவறாக கருதப்படுகிறது.
சட்டமன்றத்தில் எப்பொழுது பெரும்பான்மையை முதல்வர் இழக்கிறாரோ அப்பொழுது பதவியை அவர் ராஜினாமா செய்வார். சரியா? இப்போது கவனிச்சிருப்பீங்க, ஆட்சி மாற்றம் நிகழும் போது முதலமைச்சராக இருந்தவர் போய் ஆளுநர்கிட்ட தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுப்பார் இல்லையா? அதுதான். சட்டமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் பார்த்தோன்னா ஐந்து ஆண்டுகள். முதலமைச்சர் பதவி விலகு விலகல் முழு அமைச்சரவையும் பதவி விலகியதாக கருதப்படும். சரியா? இப்போ முதலமைச்சர் போய் பதவி விலகிதா பதவி விலகினார் அப்படின்னா ஒட்டுமொத்த அமைச்சரவையும் ஆட்சியே கலைஞ்சதாக தான் அர்த்தம். சரியா? எல்லாருமே ராஜினாமா பண்ணதான் அர்த்தம். இது வரைக்கும் அதை யாரும் செய்யலை, இனிமேல் செய்யவும் மாட்டாங்க. சரியா? முதலமைச்சர் பதவி விலகவே மாட்டார். அப்படி விலகிட்டார்னா ஒட்டுமொத்த அமைச்சரவையும் பதவி விலகும், திரும்பி எலெக்ஷன் தான் வைக்கணும். நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை பதவி விலகுவது ஒட்டுமொத்த பொறுப்பு. சரியா? நம்பிக்கையில்லா தீர்மானம்ன்றது வந்து இந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லைன்னு ஒரு வாக்கெடுப்பு நடக்கும். அதில் நூற்றி எம் நூற்றி பதினேழு எம்எல்ஏ, நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினேழு எம்எல்ஏ ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஓட் பண்ணலன்னா அது நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்று ஆட்சி கலைப்பு நடக்கும். சரியா? அமைச்சரவை வந்து கலைக்கப்படும். இந்த நூற்றி பதினேழுன்றது நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்துது. சரியா? ஒட்டுமொத்தமாக நினச்சிக்க போகிறீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். மாநிலத்தின் உண்மையான நிர்வாக அதிகாரங்கள் அனைத்தும் முதல்வரிடம் தான் இருக்குது. சரியா? பெயரளவில் மட்டும் அதிகாரம் பெற்றவர் தான் ஆளுநர். சரியா? ஆனால் அனைத்து முடிவுகளும் எடுக்கக்கூடிய அதிகார வர்க்கமாக இருப்பது முதல்வர் தான். சரியா? மாநில அரசின் தலைவர் ஆளுநர், மாநில அரசாங்கத்தின் தலைவர் முதலமைச்சர். சரியா? இதில் மேட்ச்சில் ஃபாலோயிங்கில் இந்த மாதிரி எதனா கேட்கலாம். சரியா? ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஏழு முதலமைச்சரின் கடமைகள், பணிகள், பொறுப்புகள் இதெல்லாமே சொல்கிறது நூற்றி அறுபத்தி ஏழு. சரியா? மாநில உண்மையான நிர்வாக அதிகார அதிகாரம் முதல்வரிடம் தான் இருக்குது. சரியா? அமைச்சர்களுக்கு துறை ஒதுக்கீடு. ஓகேவா? இந்த அந்த அமைச்சருக்கு இந்த அந்த துறைன்னு ஒதுக்கீடு செய்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா முதலமைச்சருக்கு தான் இருக்குது. சரியா? ஆளுநருக்கு அமைச்சரவைக்கும் இடையே தகவல் தொடர்பு தகவல் தொடர்புக்கு தொடர்பாளராக இருப்பது முதல்வர் தான். சரியா? ஆளுநருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே தகவல் தொடர்பாக செயல்படுபவர் யாருன்னா முதல்வர் தான். முக்கிய நியமனங்களுக்கான ஆலோசனை வந்து அமைச்சரவை தான் வழங்குது. சரியா? முக்கிய நியமனங்கள்னா என்ன? அட்வொகேட் ஜெனரல், மாநில தேர்தல் ஆணையர், மாநில தகவல் ஆணையர், நம்ம டிஎன்பிஎஸ்சியுடைய தலைவர். ஓகேவா? இதெல்லாம் முக்கியமான நியமனங்கள். அது எல்லாமே அமைச்சரவையின் ஆலோசனையின்படி தான் ஆளுநர் செய்யணும். சரியா?
நிர்ணய நியமனம் செய்கிறது ஆளுநர் தான், ஆனால் அதுக்கான பரிந்துரையை செய்வது நம்ம அமைச்சரவை குழு, அமைச்சரவை தான். இப்போது அட்வொகேட் ஜெனரலாக இருக்கிறது தமிழ்நாட்டின் அட்வொகேட் ஜெனரல் யாருன்னா பிஎஸ் ராமன். சரியா? ரீசெண்டாக பிஎஸ் ராமனுடைய தாயார் இறந்தது இறந்துட்டாங்க. அதுக்கு முதல்வர் போயிருந்தார். நியூஸ் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாநில தேர்தல் ஆணையர் ஜோதி நிர்மலா சாமி. சரியா? மாநில தேர்தல் ஆணையர்ன்ற ஆணையம் வந்து எப்போ உருவாக்கப்பட்டது? நைன்டீன் நைன்டி ஃபோரில் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்தப்போ seventy third and seventy fourth constitution amendment வந்ததுக்கா அந்த அதன் விளைவாக உருவாக்கப்பட்டதான் மாநில தேர்தல் ஆணையம். மாநில தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா நம்ம உள்ளாட்சி தேர்தல்கள், நகராட்சி தேர்தல்கள், ஓகேவா, அந்த உள்ளாட்சி தேர்தல் ந நடக்கிற எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னா மாநில தேர்தல் ஆணையம் தான். ஓகேவா? மாநில தேர்தல் ஆணையர் யார்? ஜோதி நிர்மலா சாமி. சரியா? மாநில தகவல் ஆணையர் யாருன்னு கேட்டால் ஷகில் அக்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எக்ஸ் டிஜிபியாக இருந்திருக்கார் நம்ம தமிழகத்தோட. சரியா? டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ்கே பிரபாகரன். ஓ, இப்போ தான் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி நியமித்தாங்க. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சியுடைய முடிவுகள் சீக்கிரமாக நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு கூட ஒரு ப்ரெஸ் ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் முக்கியமானது. ஓகேவா? எஸ்கே பிரபாகரன் டிஎன்பிஎஸ்சியின் தலைவர். அட்வொகேட் ஜெனரல் பி எஸ் ராமன் மாநில தேர்தல் ஆணையர் ஜோதி நிர்மலா சாமி, மாநில தகவல் ஆணையர் ஷகில் அக்தர், டிஎன்பிஎஸ்சியினுடைய தலைவர் எஸ்கே பிரபாகரன். மாநில திட்டக்குழுவின் தலைவராக முதலமைச்சரே செயல்படுகிறார். சரியா? மாநிலத்தினுடைய திட்டக்குழுவின் தலைவராக யார் செயல்படுறா? நம்ம முதல்வரே தான் செயல்படுவார். ஓகேவா? அது பதவி வழியான தலைமை. நிதி ஆயோக்கு எப்படி பிரதமராக இருப்பவர் தான் தலைவராக இருப்பாரோ அதே மாதிரி திட்ட மாநில திட்டக்குழுக்களுக்கு முதலமைச்சராக இருக்கவர் தான் தலைமை ஏற்பார். ஓகேவா? துணைத் தலைவரை வந்து முதலமைச்சரே நியமனம் செஞ்சுக்குவார். ஓகேவா? மூணு முக்கியமான குழுக்களில் வந்து உறுப்பினராக முதல்வரே செயல்படுறாரு. மாநில மாநிலங்களுக்கு இடையேயான குழு, தேசிய வளர்ச்சி குழு, மண்டல குழுக்கள் அப்படின்ற மூ மூணு குழுவிலுமே முதலமைச்சர் உறுப்பினராக இருக்கார். ஸோ கூற்று காரணத்தில் வைக்கலாம். மாநிலங்களுக்கு இடையேயான குழு, தேசிய வளர்ச்சி குழு, மண்டல குழுன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ஒரு குழுவை கொடுத்துட்டு சரியாக தப்பான்னு வச்சா ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? மாநில அரசின் முதன்மை கருத்தாளராக திகழ்கிறார் நம்ம முதல்வர் யார்? மாநில அரசின் முதன்மை கருத்தாளர். அவர் சொல்கிற கருத்து தான் ஒர்க் ஆகும் அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். சரியா? மாநில அமைச்சரவை தலைமைச் செயலகம் மூலம் தங்கள் கொள்கைகளையும் திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தும். சரியா? தலைமைச் செயலகம், ஓகே, எல்லா டிபார்ட்மெண்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் அங்கே இருப்பாங்க இல்லையா? ஸோ தலைமைச் செயலகத்தினுடைய அதோ அது மூலமாக தான் வந்து எல்லா கொள்கைகளையும் எல்லா திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த முடியும். சரியா? திட்டம் போடலாம், பட் ஆனால் அதை செயல்முறைப்படுத்துறது அதிகாரிகள் தானே செய்யணும். ஸோ தலைமைச் செயலகம் தான் அதுக்கான ஏற்ற கொண்டு போகிறதுக்கான ஒரு வழி. சரியா? துணை முதலமைச்சர் பற்றி அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. சரியா? துணை பிரதமரும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, அது வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் பதவி கிடையாது. அதுக்குன்னு தனியாக இந்த பவர்ஸ்லாம் இருக்குன்றது எதுவும் கிடையாது. ஆனால் அரசியல் ரீதியான அதோடைய ப அதிகாரம் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனால் அரசியலமைப்பில் அதை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் கிடையாது. அதுக்கு நியமனம் செய்யணும்னா எந்த ஜியோவும் இஷ்யூ பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. சரியா? ரெண்டாயிரத்தி ஆறில் நம்ம க கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக நியமித்தாங்க. சரியா? அதுக்கு ஒரு ஜியோ இஷ்யூ பண்ணால் போதும். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் கூட நம்ம ஓபிஎஸ்ஸை துணை முதல்வராக நியமித்தாங்க இல்லையா? அது வந்து ஒரு ஜியோ இஷ்யூ பண்ணால் கூட போதும். அதுக்குன்னு தனியாக பவர்ஸ் இல்லை, பட் ஆனால் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பதவியாக அது கருதப்படுது. தற்பொழுது தமிழகத்தில் உள்ள அமைச்சர்களின் எண்ணிக்கைன்னு கேட்டோம்னா முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இருக்காங்க. சரியா? அவ்வளோதான், இந்த கிளாஸை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மாநில அரசின் அட்வொகேட் ஜெனரலை பற்றி பார்க்கலாம். சரியா? நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.